உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் மானை செதுக்கி இருப்பாங்க. மான் சிலையில இருக்கும், யானையினுடைய சிலைகளை பார்த்துருக்கலாம், முயலினுடைய சிலைகளை பார்த்துருக்கலாம். ஆனால் ஒரு யானையினுடைய சிற்பத்துக்குள்ளேயே பூனையினுடைய சிற்பம், அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பறவைகளோட சிற்பம் அப்படின்னு பல விலங்குகளை பல பறவைகளை உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள உட்பிரிவாக பிரித்து பிரித்து மிக பிரமிக்கத்தக்க வகையில் சிற்பங்களை வடிவமைத்த இடம் எது அப்படின்னா இந்த thirukkurungudi அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து எல்லா ஆழ்வார்கள் பாடி கழித்த பன்னிரு ஆழ்வார்களில் நான்கு ஆழ்வார்களால் பாடப்பட்ட மிக பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய எம்பெருமான் உடையவர் ஸ்ரீமன் ராமானுஜர் கூட இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சிறப்பு பெயரை வந்து அவர் வந்து கொடுத்துருக்கார் அப்படின்னா எப்பேற்பட்ட சிறப்பு இங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்குன்னு பாருங்க. இங்கே சிற்பக்கலையினுடைய உச்சம் அப்படிங்கிறதுனால இங்கே பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்த திருக்கோலம், நின்ற திருக்கோலம், கிடந்த திருக்கோலம் அப்படிங்கிற மூன்று நம்பி, அமர்ந்த நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி, பார்க்கடல் நம்பி அப்படின்னு சொல்லி ஐந்து விதமான நம்பிகள் நம்ம வந்து இங்கே வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அப்படி வந்து ஒரு சிறப்புமிக்க சிற்பக்கலையினுடைய உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது களக்காட்டிலேருந்து மேலே வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் மலை பயணம், ஒரு சிறு மலை தான் அந்த மலை. அந்த மலை மேலே ஏறி போய் நீங்கள் அந்த கோயிலை தரிசனம் பண்ணணும். இவ்வளோ தூரம் சிற்பக்கலை, இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான சிற்பக்கலை. இது ஏன் இன்னும் சிதலமடையாமல் இன்னும் அப்படியே இருக்குன்னா, இந்த சிற்பங்கள் எல்லாமே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுடைய கோபுரத்தில் இருக்கு.